என்ன சாப்பிட்டாலும் வயிறு திம்முன்னு இருக்குதுங்க. ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட முடியல, ஒரு கல்யாண விசேஷத்தில் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறீங்களா? கேஸ்னால பயங்கரமாக பிரச்சனையாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சாப்பாடே சாப்பிட்றதுக்கு யோசனையாக இருக்குதா? ரொம்ப எளிமையாக உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கேஸை எல்லாத்தையும் போக்கி லேசாக மாறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். gas trouble இதுதாங்க ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா இன்னைக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதமான பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா, ஜீரணம் சரியாக நடக்கலை. இந்த ஜீரணம் சரியாக நடக்கலைன்னா அதுதான் இன்னைக்கு பல பிரச்சனைகளை வந்து இன்னைக்கு உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக gas trouble. இந்த gas trouble உடம்புக்குள்ள ஏங்க சேருது, இது சேருவதற்கான அடிப்படை காரணம் என்னன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அந்த கேஸை இனிமேல் சேராமல் உங்களால் தடுக்க முடியும். ஆனால் கேஸ் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு உடனே நம்ம போயிட்டு ஏதாவது ஒரு டேப்லெட் வாங்கி சாப்பிட்றதோ, செவனப் வாங்கி குடிக்கிறதோ, இது மாதிரியான பழக்கத்துக்குள்ளே நீங்கள் அடிமையானீங்கன்னா அது நிச்சயமாக அடுத்தடுத்து நீங்கள் அதைத்தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளும் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கேஸ் வந்து சுத்தமாக வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பொதுவாக நம்மளுடைய உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணுற சிஸ்டத்தில் இருக்கிறது மாதிரி ஒரு சில விஷயங்கள், அடிப்படையான சில விஷயங்கள் இருக்குதுங்க. உடம்புக்குள்ளே எங்கேயாவது தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாத காற்று போய் தேங்கிருச்சுன்னா அதை என்ன வெளியேற்றினாலும் திரும்ப திரும்ப தேங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. உடம்புக்குள்ள ஒரு தேவையில்லாத ஒரு நீர் ஒரு இடத்துல போய் தேங்கிருச்சுன்னா அந்த நீரை நீங்கள் வெளியேற்ற வெளியேற்ற திரும்பவும் அந்த நீர் வந்து பார்த்தீங்கன்னா தேங்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்குது. இது ஒரு இயல்பான ஒரு விஷயங்க. நீங்கள் பாருங்கள், காலில் வந்து நீர் கோர்வு வந்துருச்சு, நீரை வெளியேற்றுறாங்க, திரும்பவும் பார்த்தா தேங்குது, திரும்பவும் வெளியேற்றுறாங்க, திரும்பவும் காலில் வந்து நீர்க்கோர்வு வருது. உடம்புக்குள்ளே கேஸு உள்ளே ஃபார்ம் ஆகுது, திம்முன்னு ஆகுது உடம்பு, அப்படியே இறுக்கமாகுது, வயிறு ஃபுல்லாக உப்பிசமாகுது, வெளியேற்றுறாங்க, திரும்பவும் வந்து உள்ளே தேங்குது. இது அடிப்படையான ஒரு விஷயம் இதுதான். அப்போ இது முதல்ல ஃபார்ம் ஆகுது இல்லை, இந்த காற்று, கெட்ட காற்று உருவாகிற இடமெல்லாம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் கிளியர் பண்ணி காற்றை உருவாகிறத தடுத்தீங்கன்னா தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. இது நம்மளுடைய உணவு முறைகள்லையும் இந்த தவறுகள் வந்து நடக்குது, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் ஆக்டிவிட்டீஸ்லையும் இந்த தவறுகள் நடக்குது. அடிப்படையாக அந்த சில விஷயங்களை நம்ம பார்ப்போம், உங்களுக்கே புரிய வரும். இதை எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணீங்கனாலே நீங்கள் முதல்ல கேஸ் உருவாகாமல் தடுக்க முடியும். அதுக்கப்புறம் உள்ளே இருந்துச்சுன்னா அதை அழிச்சிடலாம், கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே, ரைட். என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் வந்து பார்த்தோன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நம்ம சாப்பிடும் பொழுது வாயை ஆன்னு திறந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் பாருங்க. நம்ம பேசும் பொழுது அதிகமாக பேசுகிறவங்களுக்கு பாருங்கள் உள்ள கேஸ் ஃபார்ம் ஆகும். ஏன்னா வாய் வந்து அசைஞ்சுக்கிட்டே இருக்குதா, உள்ளுக்குள்ளே ஏர் உள்ளே போகும். அதாவது வெளியில் இருக்கக்கூடிய காற்றை நம்ம உடம்புக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது. அது நம்மளுடைய மூக்கு துவாரம் வழியாக உள்ளே போய் நம்மளுடைய லங்ஸுக்குள்ளே போய் அது செல்களுக்குள்ளே அந்த ஆக்சிஜனை கொண்டு போகக்கூடிய ஒரு வேலை நடக்குது. இந்த ஆக்சிஜன் பியூர் ஆக்சிஜனாக போகணுன்றதுக்காக நமக்கு உள்ளுக்குள்ளே எவ்வளோ ஒரு சிஸ்டம் இருக்குது பாருங்கள். மூக்கு, முடி துவாரம், உள்ளுக்குள்ளே வந்து டான்சிலு, அப்புறம் வந்து மூச்சு குழாய், மூச்சு குழாயிலிருந்து மூச்சு கிளை குழாய், அங்கே அல்வியோலின்னு சொல்லக்கூடிய அந்த பலூன், அதற்கப்புறம் தான் அங்கே ரத்த தந்துகிகளுக்குள்ளே இந்த ஆக்சிஜனை ஃபில்டர் பண்ணி உள்ளே கொண்டு போகும். இப்படி வந்து காற்றை டைரெக்டாக கொண்டு போகிற சிஸ்டம் கிடையாது நம்மளுடைய உடம்பு. நீங்கள் ஆனால் காற்றை டைரெக்டாக வாய் வழியை நீங்கள் முழுங்கிக்கிட்டே இருந்தால் என்ன நடக்கும்? அந்த காற்று கெட்ட காற்றாக நம்ம உடம்புக்குள்ளே தேங்க ஆரம்பிச்சிருது. இது ஒரு ஃபர்ஸ்ட் ரீசன். நீங்கள் என்ன தான் உணவு முறையில் வந்தாலும் லைஃப் ஸ்டைலில் இப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னா கன்ஃபார்மாக வரும். ஓகேங்களா? ஆமாம். அப்போ நீங்கள் அதிக நேரம் நீங்கள் வந்து வாய் திறந்து பேசக்கூடிய நம்மளுடைய தொழிலே இருக்குதுன்னா கூட அப்போ அதில் கொஞ்சம் சில விஷயங்களை நம்ம வந்து மாற்ற வேண்டிய ஒரு சூழல் வரும். ஓகேங்களா? ஆமாம். சாப்பிடும் பொழுது நீங்கள் வாய் திறந்துக்கிட்டு அப்படியே நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த காற்று தேவையில்லாத காற்று உள்ளே போக ஆரம்பிக்கும். நீங்கள் பாருங்கள், ஒருத்தர் ஆப்ரேஷன் பண்ணாத வரைக்கும் உடம்புல கத்தியே படலைங்க அப்படின்ற வரைக்கும் கூட அவர் சூப்பராக இருக்கிறாரு, ஆரோக்கியமாக இருக்கிறாரு. ஆனால் உடம்புல எங்கேயோ ஒரு இடத்துல கத்தி பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சிசேரியன் பண்ணி குழந்தை எடுக்கிறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது உடம்புல. அப்பண்டிக்ஸ் ஆப்ரேஷன், ஹெர்னியா ஆப்ரேஷன், இந்த மாதிரி சின்ன சின்ன ஆப்ரேஷன்கள் வந்து இன்றைக்கி ஆண்களும் வந்து பண்ணிக்கிறாங்க. அப்படி ஒரு சூழல் இருக்குது. அப்போ அந்த மாதிரி வந்து அங்கே ஆப்ரேஷன் பண்ணப்படும் பொழுது அவங்களுக்கு அதுக்கப்புறம் தான் வேறு சில பிரச்சனைகள் உடம்புல வர ஆரம்பிக்குது. அதுக்கு என்ன விட என்ன காரணம்னா, நம்ம பாடியில் பாருங்கள், ஆக்சிஜனை ஃபில்ட்ரு பண்ணி அனுப்புகிற ஒரு சிஸ்டம் நம்மளுடைய மூக்கு துவாரம் வழியாக நுரையீரலுக்குள்ளே போய் போகக்கூடிய ஒரு சிஸ்டம் வழியாக இந்த ஏர் போகாமல் கத்தியை வச்சு வெளியில் ஒரு பார்ட்ஸ் இப்படி ஓப்பன் பண்ண உடனே வெளியில் இருக்கக்கூடிய காற்று உள்ளே போக ஆரம்பிக்குது. நம்ம இதெல்லாம் போய் ஏதாவது ஒரு லேபுக்குள்ளே போய் செக் பண்ண முடியுமா? செக் பண்ண முடியாதுங்க. இந்த காற்று அந்த காற்று வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் நம்மளுடைய செல்களை டேமேஜ் பண்ண ஆரம்பிக்குது. அதுதான் அடுத்த விளைவுகளை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருது. அவங்களுக்கு சிசேரியன் பண்ணி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு எப்பயுமே வயிறு உப்பிசமாகவே இருக்குது, வயிறு வந்து தொங்க ஆரம்பிச்சிருது, தசை தளர்ச்சி ஏற்படுது, உடம்புக்குள்ளே கேஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருது, அவங்களுக்கு மசில்ஸில் problem, circulation problem, nervous problem, போனில் ப்ராப்ளம்னு சொல்லி படிப்படியாக வந்து வர ஆரம்பிச்சிருது. சேம் இதே தான் ஆண்களுக்கும் அதே போல் ஹெர்னியா ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் தாங்க உடம்புல பிரச்சனை வந்துருச்சு, அப்பெண்டிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் பிரச்சனை வந்துருச்சு, கால் பிளேடரை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தான் பிரச்சனை வந்துருச்சு இப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன ஆப்ரேஷன்லாம் நம்ம உடம்புல எப்போ பண்ணமோ பண்ணதுக்கப்புறம் பல விளைவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இது ஃபஸ்ட்டு தேவையில்லாத இல்லை வெளியில் இருக்கக்கூடிய காற்றை டைரெக்டாக நேராக உள்ள அனுப்புறதுடைய விஷயம். அதுக்கப்புறம் தான் உள்ளே ஃபார்ம் ஆகிற ஒரு விஷயம். ஓகேங்களா? அதனால் நம்முடைய லைஃப் ஸ்டைலில் இந்த மாதிரி சில விஷயங்களை அவாய்ட் பண்ணணும். அதுபோல் நம்ம வந்து எப்போனாலும் சாப்பிட்டோம் அப்படின்னோம்னா சாப்பிட்டு முடிச்ச உடனே வந்து நம்ம வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் நம்ம வந்து சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. அது நம்ம நிறைய கேஸ் இருக்கிற மாதிரி உள்ள இதை வந்து எடுத்துக்கிறோம். அப்போ தான் உள்ள உடம்புல இருக்கக்கூடிய கேஸை போய் அழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, பாருங்கள், அதை எடுத்தோமே அதுக்கப்புறம் திரும்ப அதை மறக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சா? கிடையாது. திரும்பவும் எப்போல்லாம் சாப்பிட்டோமோ சாப்பிட்டதுக்கப்புறம் உடனே ஒரு செவனப் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் தான் நம்மக்கிட்ட அதிகரிச்சுக்கிட்டே வருது. இது உங்கள் உடம்புக்குள்ளே கேஸை இன்னும் அதிகப்படுத்த தான் செய்யுமே தவிர கேஸை பிரிக்கிற வேலை நடக்காதுங்க. அது தற்சமயம் தற்காலிகமாக நடக்கும். அதற்கப்புறம் உள்ளுக்குள்ளே அந்த கேஸு வெளியேறலை, உள்ளுக்குள்ளேயே இப்படி பிரிஞ்சு அங்கேயும் இங்கேயுமா தேங்கி நிற்குதுன்னு தான் அர்த்தம். அதனால தான் அதுக்கப்புறம் உங்களுக்கு கேஸ் பெயின் அதிகமாகிட்டே இருக்குது. பளிச்சு பளிச்சுன்னு வலிக்குதுங்க, உங்கள் உடம்புல முதுகில் வலிக்குது, வயிற்றுல வலிக்குது, மார்புல வலிக்குது, காலில் வலிக்குதுன்னு மாறி மாறி உங்கள் உடம்புல வலி வருதுன்னா அது வந்து கேஸ் பெயின் தான். ஏன்னா ஒவ்வொரு வலிகளையும் உணரக்கூடிய தன்மை அப்படின்றது வந்து வேற. ஆமாம், அதை அந்த எந்த மாதிரியான வலின்றதை வச்சு நம்ம வந்து எதனால் ஏற்பட்ட பிரச்சனை, இது வந்து கேஸ்னால் ஏற்பட்டதா, நீர்னால் ஏற்பட்டதா, நரம்புனால் ஏற்பட்டதா, பெயின் வந்து போன்னால் ஏற்பட்டதா, மசில்ஸ்னால் ஏற்பட்டதான்னு சொல்லி அந்த வலியினுடைய தன்மைகளை வச்சு நம்ம வந்து கூறு கூறுகளாக பிரிக்க முடியும். அதை பற்றி கூட ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ வந்து நம்ம இனி அடுத்த பதிவுகளில் உங்களுக்கு கொடுக்குறோம், தெரிய வரும். ஓகேங்களா? அப்போ அந்த இது வந்து எந்த எது சம்மந்தப்பட்ட வலிங்க, இது போன் சம்மந்தப்பட்ட வலியா, ஓ இப்படி தான் இருக்குமா அந்த வலி, புரிஞ்சுக்கலாம். அப்போ கேஸ் சம்மந்தப்பட்ட வலி, உடம்புக்குள்ளே காற்று, கெட்ட காற்று அங்கே தேங்கி இருக்குதுன்னா இதோட வலி எப்படி தெரியும்னா உடம்புல இடம் மாறி மாறி வலிக்கும், அதுக்கப்புறம் வந்து பளிச்சு பளிச்சுன்னு வலிக்கும், குத்துதுங்க அப்படின்னா பளிச்சு பளிச்சுன்னு குத்துதுங்கண்ணா. அப்போ உங்களுக்கு பளிச்சு பளிச்சுன்னு குத்துதா, இடம் மாறி மாறி வலிக்குதா, உங்கள் உடம்புக்குள்ளே கெட்ட காற்றை ஃபார்ம் பண்ண வச்சுருக்கிறீங்க, அது அங்கேயும் இங்கேயும் தேங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ரைட். இப்போ லைஃப் ஸ்டைலில் இது மாதிரி ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா? இதே போல் உணவு முறைகள்லையும் இந்த கேஸ் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த உணவு முறைகளில் வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு விஷயம், உள்ளுக்குள்ளே அரைக்கிறது எந்த மிஷினும் கிடையாது. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிளேடு இருக்கா? கிடையாது. நமக்கு வந்து உள்ளே அரைக்கிறது எல்லாமே ஆசிட். ஆமாம், அப்போ இந்த ஆசிட்ஸ் தான் வந்து உள்ளே அரைக்குதுல்ல. அப்போ அந்த ஆசிட்ஸு சரிசம விகிதத்தில் வந்து சரியாக அரைக்கப்படலை அப்படின்னு சொன்னோம்னா அது கேஸாக ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கார்போஹைட்ரேட் உணவுகள் தான் அதிகமாக எடுத்துக்கிறோம். கார்போஹைட்ரேட் உணவுகள் கேஸை உண்டு பண்ணும். கொலஸ்ட்ரால் உணவுகள், கொழுப்பு உணவுகள் கேஸை உண்டு பண்ணும். அப்போ கேஸை அதிகமாக உண்டு பண்ணக்கூடிய உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது, அல்லது குறைச்சிக்கிறது நல்லது. ஆனால் பாருங்கள், நம்ம நிறைய கார்போஹைட்ரேட் உணவுகளை தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, கொழுப்பு சம்மந்தப்பட்ட உணவுகள் தான் அதிகமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அதே போல் பருப்பு, இந்த பருப்பு வகைகள்லையுமே வந்து இந்த கேஸை உண்டு பண்ணக்கூடிய பருப்பு வகைகள் இன்றைக்கி நிறைய இருக்குது. அதையும் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது தான். சப்போஸ் இதை நான் சேர்த்துக்கணுங்க, ஏன்னா எல்லா உணவையும் வந்து தவிர்க்கணும்னா எப்படி, எல்லா உணவையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்க்கப்படும் பொழுது அதை அழிக்கக்கூடிய தன்மை உள்ள உணவாக மாற்றி நம்ம வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து பருப்பு வகைகளை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த பருப்பு வகைகளோடு சேர்த்து நீங்கள் கொஞ்சம் பெரு பெருங்காயம் அல்லது வந்து மிளகு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிறது நல்லது. மிளகு பொடியை சேர்த்து நீங்கள் பருப்பு ரெடி பண்ணி சாப்பிடுங்க, அவ்வளோதான். ஒரு பாசிப்பயிர் ரெடி பண்ணுறீங்க, அதில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு போட்டுக்கோங்க. ஆமாம், சுண்டல் ரெடி பண்ணுறீங்க, அதில் கொஞ்சம் மிளகு போட்டுக்கோங்க. மிளகு பொடியோ ஏதோ போட்டுக்கங்க, பெட்டராக இருக்கும். ஓகே, அப்போ அந்த மிளகு பொடி கலந்த நீங்கள் பயிர் வகைகளை நீங்கள் வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொலஸ்ட்ரால் ஃபார்ம் ஆக ஃபார்ம் ஆகாமல் தடுக்கப்படும். ரைட். ஏதோ ஒரு வகையில் என்னோடய லைஃப் ஸ்டைல்லையோ அல்லது ஃபுட்டுலேயோ இந்த மாதிரி வந்து ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஃபார்ம் ஆனது இன்றைக்கி வயிறு ஃபுல்லாக திம்முன்னு இருக்குது, என்னால் அடுத்த சாப்பாடு சாப்பிட முடியுமானே தெரியலை. இது முதல்ல ரிலீஸ் ஆனால் தான் சாப்பிட முடியும். இப்போ இது உடம்புல வந்து பிரிகிறதுக்கு பாருங்கள், நம்ம உடம்புல நவதுவாரங்கள் இருக்குது. இந்த நவதுவாரங்கள் வழியாக உள்ளுக்குள்ளே சுவாசிக்கிறதும் வெளியில் காற்றை வெளியில் அனுப்பக்கூடிய வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் நம்ம உடம்புக்குள்ளே பத்து காற்றுகள் அப்படின்றத நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுக்கிறாங்க. பத்து காற்று இருக்குது நம்ம உடம்புக்குள்ளே. ஏதோ நம்ம ஒரு காத்தான்னு சொல்லி நினச்சிக்கிறோம், அப்படி இல்லைங்க, பத்து காற்று இருக்குது. அந்த பத்து காற்றுல அபான வாயு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காற்று அதான் வந்து நமக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு காற்றாக இருக்குது. இதுதான் நம்மளுடைய உணவு அங்கே அரைக்கப்படுறதுல சரியாக அரைக்கப்படலைனாலோ கெட்டு போகலைனாலோ உருவாகக்கூடிய ஒரு காற்று. இது நம்மளுடைய ஆசன துவாரம் வழியாக வெளியேறக்கூடிய காற்று. இது சரியாக வெளியேறலைன்னா இந்த ஹோல் அடைச்சிச்சுன்னா அப்போ தான் உங்கள் உடம்புக்குள்ளே நல்லா திம்முன்னு ஆகுதுங்க. அப்படியே நீங்கள் உங்கள் நீங்கள் பேசப்படும் பொழுது கூட ஒரு துர்நாற்ற வாடை வருது அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுறோம்ல, உள்ள அந்த காற்று கெட்ட காற்றாக வந்து ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இதை கரெக்டாக நமக்கு ஆசன துவாரம் வழியை வெளியேற்றணும்னா ஆசன துவாரம் வழியே போகக்கூடிய அந்த பாதை முதல்ல நம்ம ஃப்ரீயாக இருக்கணும். கான்ஸ்டிபேஷன் உங்களுக்கு கேஸ் ட்ரபிளை உண்டு பண்ணும். இந்த gas trouble வந்து ஏற்படுவதற்கு எந்த ஆர்கன் வந்து இதற்கு பொறுப்பு, எந்த ஆர்கன் இதை வந்து கேஸை உண்டு பண்ணுது, உருவாக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது ஸ்மால் இன்டெஸ்டைன், சிறுகுடல். உங்களுடைய சிறுகுடலையும் பெருங்குடலையும் சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னா, க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு மலத்தேக்கம் ஏற்படாது, கேஸ் ஃபார்ம் ஆகாது. அவ்வளோதான் அடிப்படையான விஷயமே அதுதாங்க. ஆ ஏன்னா நம்ம மூணு வேளை சாப்பிட்றோம், அந்த சாப்பாடெல்லாம் வந்து நம்மளுடைய சிறுகுடலையும் பெருங்குடலையும் போய் தான் மலக்கழிவுகளாக நிற்கிது. அந்த மலக்கழிவுகளாக நிற்கிறதுனால அங்கேருந்து தான் அந்த கேஸ் வந்து ஃபார்ம் ஆகுது. அதுதான் நம்ம உடம்புக்குள்ளே நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குது. அப்போ செரிமானம் சரியாக நடக்கிற ஒரே இடம் அது வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன். உங்களுடைய செரிமானத்தை ஸ்மால் இன்டெஸ்டைனில் சரியாக நடக்க வச்சிட்டோம்னா கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அப்போ உங்களுடைய ஸ்மால் இன்டெஸ்டைனை நீங்கள் வந்து பராமரிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா துவர்ப்பு சம்பந்தப்பட்ட உணவுகளை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கங்க. உங்களுடைய ஸ்மால் இன்டெஸ்டைன் நல்லா செயல்பட ஆரம்பிக்கும். நல்ல குடல் உறிஞ்சிகள் மூலமாக சத்துக்கள் உறிஞ்சப்படும், கேஸ் ஃபார்ம் ஆகாமல் தடுக்கப்படும். ஒன்று ஈஸியாக ஒரே ஒரு பாயிண்ட் சொல்கிறேன், அந்த பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இம்மிடியேட்டாக உங்களுடைய ஸ்மால் இன்டெஸ்டைன் செம்மையாக வந்து வேலை பார்த்து அந்த கேஸை பிரித்து வெளியே தள்ளக்கூடிய ஒரு வேலையை பண்ணிடுவார். தொடர்ந்து அந்த பாயிண்டை பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த புள்ளி மூலமாக கேஸ் உங்களுக்கு உருவாகாமல் தடுக்கப்படும். மிகவும் ஒரு அற்புதமான புள்ளிங்க. நீங்கள் அந்த பாயிண்டை மட்டும் நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இம்மிடியேட்டாக அந்த கேஸ் ரிலீஸ் ஆகாத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். எந்த புள்ளி, அது எங்கே இருக்குது அப்படின்றதை நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். நம்மளுடைய கையில் நம்மளுடைய சுண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சுண்டு விரல் இந்த சுண்டு விரலை அப்படியே லைட்டாக மடக்குனீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு இருதய ரேகை வரும். ரைட்? நம்முடைய கையில் சுண்டு விரலை மடக்குனா இந்த இருதய ரேகை வரும். இந்த இருதய ரேகை இங்கே வந்து முடிகிற இடங்க. இந்த முடிகிற இடத்த லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மசில்ஸ் வந்து அப்படி லைட்டாக ப்ரொஜெக்ஷன் ஆகும். அவ்வளோதான், அந்த இடம் தான் பாயிண்ட். ரைட்? உங்களுடைய சுண்டு விரலை மடக்கும் பொழுது இந்த இடத்துல வரக்கூடிய இருதய ரேகை வந்து இங்கே முடியக்கூடிய இடம். இந்த சைடு, இந்த சைடில் இந்த பாயிண்ட் தாங்க. அவ்வளோதான். இந்த இடத்துல வச்சு நல்லா அப்படியே ஒரு ப்ரெஷர் கொடுங்க. இந்த ப்ரெஷர் கண்டினியூஸாக ஒரு நிமிடத்துலேருந்து மூணு நிமிடம் வரைக்கும் கொடுக்கலாம். அல்லது விட்டு விட்டு நீங்கள் அழுத்தலாம். ஒரு அறுபது அழுத்தங்கள் அழுத்தலாம். ரொம்ப அற்புதமான ஒரு புள்ளி. ஆமாம், இது ஒரு வர்ம புள்ளி. அக்குபஞ்சர்லையுமே இந்த புள்ளியை வந்து ரொம்ப அற்புதமாக அதை வந்து சொல்லுவாங்க. இது வந்து எஸ்ஐ த்ரீ அப்படின்பாங்க. இது உங்களுடைய கேஸை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு பாயிண்டாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து ஒரு அழுத்தம் கொடுங்க. ஒரு அறுபது அழுத்தம் கொடுங்க. அல்லது ஒரே அழுத்தம் ஒரு நிமிடத்துலேருந்து மூன்று நிமிடம் வரைக்கும் கொடுத்துருங்க. ரொம்ப அருமையாக உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கேஸ் எல்லாமே சூப்பராக வந்து ரிலீஸ் ஆகும். கேஸ் திரும்ப உருவாகாமல் தடுக்கணும்னா அதுக்கு இந்த புள்ளி தான் ரொம்ப பெஸ்ட். கண்டினியூஸாக ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஆ நம்ம சாப்பிட்ட உடனே ஏப்பம் வந்துடுதுங்க அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்குதா உங்களுக்கு? அதுக்கு இந்த புள்ளி ரொம்ப அருமையாக உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இதே போல் வீட்டிலேயே நம்ம வந்து கேஸை உருவாகாமல் தடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். அதை வந்து பயன்படுத்துங்க. உங்கள் உடம்புல வந்து அதிகமாக கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, வயிறு திம்முன்னு இருக்குது, சாப்பிட்டது செரிமானமாகலை, இப்படி பல டிஸ்டர்பன்ஸ் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கேஸை வெளியேற்றாங்க எப்படியாவது, அதுக்கு வீட்டிலேயே நீங்கள் பண்ணி ஹோம் ரெமெடி மூலமாக நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அதை வந்து ரெடி பண்ணிக்க முடியும். அது என்னன்றதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. அதாவது ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு ஸ்பூனுன்றதை விட ஒரு பங்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா நீங்கள் அரைச்சி ஒரு டப்பாவில் கூட வச்சுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் பெருங்காயம், பெருங்காயம் கட்டி பெருங்காயம் எடுத்துக்கங்க, சரிங்களா? லூஸ் பெருங்காயம் வேணாம், ஒரு கட்டி பெருங்காயம் எடுத்துங்க. ஒரு ஐம்பது கிராம் பெருங்காயம் எடுத்துங்க. நூறு கிராம் வந்து ஓமம் எடுத்துக்கங்க. ஐம்பது கிராம் பெருங்காயம், நூறு கிராம் ஓமம். ஓகே. அதே போல் திரும்பவும் ஐம்பது கிராம் ஜீரகம் எடுத்துங்க. One is to two is to one, அவ்வளோதான், அதான் formula. Okay, one is to two is to one. ஒரு ஒரு பங்கு பெருங்காயம், இரண்டு பங்கு ஓமம், ஒரு பங்கு சீரகம். இந்த மூணையும் தனித்தனியாக பொன் வறுவலாக வறுத்துருங்க. அப்படியே வறுத்துருங்க. வறுத்துட்டு அதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி பவுட்ரு பண்ணி, இதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வெது வெதுப்பான தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து டைரெக்டாக கலக்கி அப்படியே சாப்பிட்லாம். அல்லது ஒரு டம்ளர் தண்ணியில் இதை ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சு எசன்ஸை இறக்கிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். வடிகட்டிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இது நீங்கள் பவுடர் பண்ணுறதுனால ஈஸியாக கரைஞ்சிரும்.
ஒவ்வொரு வேளையும் நீங்கள் சாப்பிட்ட முடித்ததுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே கேஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உடனடியாக அப்படியே கட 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 கடன்னு உங்களுடைய கேஸ் எல்லாமே பிரிஞ்சு ஃப்ரீ ஆயிடும். நைட்டு படுக்கும் பொழுது உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குதுங்களா, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அதை சாப்பிடுங்க, ஃப்ரீ ஆயிடும். ஒவ்வொரு வேளையும் வெளியில் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றீங்களா, அவசியம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இதை எடுத்துங்க. ரொம்ப கேஸ் உடம்பு ஃபுல்லாக இருக்குதுங்க, அங்கங்கே உடம்புல இறுக்கம் இருக்குதுங்க, தொடையெல்லாம் இறுக்கமாக இருக்குது, இடுப்பெல்லாம் இறுக்கமாக இருக்குது, இது மாதிரி உடம்பு ஃபுல்லாக இதனால் அந்த வலியிலையும் வேதனையிலையும் இருக்கிறீங்களா, நிச்சயமாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப அருமையாக பயன்படும். இந்த மூன்றும் கலந்த இதை வந்து ஒரு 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 டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்கள். இம்மிடியேட்டாக உங்களுடைய கேஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகும். இது கேஸ் திரும்ப உருவாகாமலும் தடுப்பதற்கு இது வந்து பயன்படும். இதை பயன்படுத்தி கேஸ் இல்லாமல் உடம்பை லேசாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.